அன்பார்ந்த முருக பக்தர்களே வணக்கம். நான் ஜெயம் எஸ்கே கோபி. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இமயமலையில் மகாவதார் பாபாஜி குகை இருக்குது. அதுக்கு மேலே உயரமான ஒரு இடம் இருக்குது. இந்த பகுதியில் அல்மோரா பகுதியில் இதுதான் ரொம்ப உயரமான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல இருக்கும். இந்த இடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா பாண்டவ கோழி. பாண்டவ கோழின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பாண்டவர்கள் மகாபாரதம் போர் முடிஞ்சு சிவபெருமானை தேடி போகிறாங்க தன்னோட பாவங்களை போக்குறதுக்காகவும் பிரம்மகதி தோஷம் நீங்கிறதுக்காக. அப்போ சிவபெருமானை இவங்களுக்கு காட்சி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப விடப்படியாக இருந்து இவங்க பாவங்களை இவங்களுக்கு தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் கேதார்நாத் கைலாசம் போயிடுறாரு. இதில் ஒரு பெரிய அதிசயம் என்னன்னா, கலியுகத்தில் நம்மளுக்கு கைலாயத்தில் தான் சிவபெருமான் இருக்காருன்றதுக்கு ஒரு ஆதாரபூர்வமான சான்று வந்து இந்த பாண்டவர்கள் சிவபெருமானை தேடி போனதுன்னு கூட நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த பாண்டவர்கள் இப்போ இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் இங்கிருந்து தவம் பண்ணியிருக்காங்க சிவபெருமானுக்காக. அந்த இடத்துல மாரி மேலே நாங்கள் வந்தோம். பட் என்னால் வந்து நடந்து வர முடியாத ஒரு சூழ்நிலையால் டோலி மூலயமா வந்தோம். அற்புதமான ஒரு விஷயம். இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கேயும் நம்மளை முருகர் வர வச்சிருக்காருன்றது உதாரணம் வந்து இங்கே ஒரு சுவாமிஜி இருக்கார் ஜெகதீஷ்கிரின்னு சொல்லி அவர்கிட்ட பேசினேன். அற்புதமான ஒரு விஷயத்த சொன்னார். இப்போ அது உள்ளே போயிட்டு பாண்டவர்கள் எந்த இடத்துல இருந்தாங்க, எவ்வளோ பெரிய மிஸ்ட்ரி இங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன் வாங்க. பெரிய அற்புதம் என்னென்னா, இந்த இடத்துல இருந்தால் மகாவதார் பாபாஜி, ஆதிசங்கர் எல்லாமே தபஸ் பண்ணியிருக்காங்க. அகத்திய மகாரிஷி இங்கே வந்திருக்காரு. இந்த இடத்துக்கு முருகப்பெருமான் என்ன தொடர்புன்றது அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன் பாருங்கள். வாங்க என் கூட சேர்ந்து பயணிங்க. இந்த இடம் தான் பஞ்சபாண்டவர்கள் உட்காந்து தவம் செய்த இடம். அவங்க நினைவாக இங்கே வச்சிருக்காங்க. இது கீழே பெரிய அதல பாதாள லோகம் இருக்குன்றாங்க. மிகப்பெரிய சுரங்கம் இருக்குறாங்க. அதுக்கு ஒரு ஒரு உதாரணமான ஒரு விஷயம்னா, நாங்கள் வரப்போ இது ஃபுல்லாகவே மலைப்பகுதி. ஆனால் ஒரு இடத்துல மட்டும் அடியில் மிகப்பெரிய ஒரு காலி ஸ்பேஸ் இருந்தால் எப்படி ஒரு சவுண்ட் வருமோ அந்த மாதிரி ஒரு பெரிய சவுண்ட் கிடச்சி. கேட்டால் பாண்டவர்கள் தங்களோட ஆயுதத்தை எல்லாமே அங்கே போட்டுட்டு இங்கே இருந்தால் சிவ சிவபெருமானை தேடி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இங்கே இருக்காங்க பாருங்கள், அஞ்சு பேரோட சிலைகள் வந்து இங்கே வச்சுருக்காங்க. இது கீழே பெரிய லோகம் இருக்குன்றாங்க. மகாவதார் பாபாஜி வந்ததுக்காக இங்கே தபஸ் பண்ணதுக்காக இங்கே அவரோட சிலையும் வைக்கப்பட்டிருக்கு. உள்ள மகாவதார் பாபாஜி சிலை இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பெரிய அதிசயம் பாருங்கள். இந்த இடத்துக்கு நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வரேன். ஆனால் இங்கே முருகர் வேல் இருக்கிறது வந்து நான் சத்தியமாக பார்க்கவே இல்லை. நாங்கள் வரும்போது பூட்டியிருந்தாங்க, இப்போ வந்து திறந்துருக்காங்க. இந்த இடத்துல முருகப்பெருமானோட வேல் இருக்குது. உண்மையிலே பெரிய சந்தோஷம், பெரிய அற்புதம் தான். இங்கே மகாவதார் பாபாஜி இந்த இடத்துல இருந்து தவம் பண்ணியிருக்காரு, கீழே இருந்து தவம் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல முருகப்பெருமானோட வேல் இருக்கிறது வந்து உண்மையில ஆச்சரியம். முருகர் தான் இங்கே வர வச்சிருக்காரு. இந்த இடத்துல தான் அந்த விஷயத்த சொல்கிறேன்.
இங்கே சுவாமிஜி ஜெகதீஷ்கிரி சுவாமி அவர்கிட்ட பேசும்போது ஒரு விஷயம் சொன்னார். இந்த இடத்துக்கு முருகப்பெருமான் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அவர் முருகப்பெருமான் பல தடவை உணர்ந்திருக்காரு. அதே மாதிரி நான் அந்த தேடை மெடிடேஷன் பண்ண ஆரம்பிச்சிருந்தேன். நாகாசாது குழந்தை என் வாழ்க்கையில் வந்து எல்லா இடத்துலையும் வந்துக்கிட்டே இருந்தாங்க. கேதார்நாத்தில் ஒரு நாகாசாது என்னை பார்த்து ஒரு பாம்பு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை கையில் கொடுத்துட்டு கொடுத்தாரு. நான் காசுக்காக கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு கொடுத்தோம். கடைசி வரைக்கும் அவர் பணம் வாங்கவே இல்லை. அவர் ஹிந்தியில் என்ன சொன்னார்னா, இதை உங்கள்கிட்ட கொடுக்கணும்னு உத்தரவு வந்து எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதை வாங்குறதுக்கு ஃபஸ்ட்டு பயந்தேன். அவர் வந்து இல்லை உங்கள்கிட்ட தான் கொடுக்க சொன்னார், எனக்கு உத்தரவு வந்து எடுத்துகிட்டு போக சொன்னால் வாங்கிட்டு வந்து அது வீட்டில் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது இமயமலை பண்ணி தான் இந்த காணொலி நான் பதிவு பண்ணுறேன். அப்போ இந்த இடத்துக்கு வரப்போ எல்லா இடத்துலையும் அனுபவமாக பாம்பு வந்து நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ரொம்ப கடினமான மலைப்பாதை. யாராவது இங்கே வரணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா, பாண்டவ கோழின்ற இடத்துக்கு வரணும்னு முயற்சி பண்ணால் லோக்கல் கைடு இல்லாமல் வராதிங்க. எல்லா இடத்துலையும் பாம்பு நம்மளை கவனிச்சிட்டு இருக்கிற மாதிரியே நான் அப்படியே தோணிக்கிட்டே இருக்கும்போது இந்த இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த நாகசக்தி வந்து பெரிய அபரிவிதமாக இருக்கிறத உணர்ந்து நான் அவர்கிட்ட கேட்டேன், இந்த இடத்துல நாகம் சம்மந்தமான ஒரு பெரிய விஷயம் இருக்கிற மாதிரி நான் அந்த மெடிடேஷன் அந்த ஆறாம் மூலியமாக உணர்ந்தேங்க, அது உண்மையான்னு கேட்கப்ப ஆமாம் சத்தியம் உண்மை, இந்த இடத்துல ஒரு நாக சாது ஒருத்தங்க அனுபவமாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அபரிவிதமான ஒரு சக்தி இருக்குது. அதே சமயத்தில் அவர் இங்கே முருகப்பெருமான் உணர்ந்திருக்காரு. ஏன்னா நான் இந்த நாகம் சம்மந்தமாக தான் முருகப்பெருமான் கலியுகத்தில் பெரிய விஷயங்கள் பண்ண போகிறாரு, அது வைகாசி விசாகத்துக்கு அப்புறம் அதிகமாக இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அதோட தொடர்ச்சியும் பார்ப்பீங்க. அப்போ அவர் ஒரு விஷயம் சொன்னார். என்னன்னா, கார்த்திக் சுவாமி டெம்பிள் ருத்ரபிரயாகில் இருக்குல்ல, நம்ம இதுக்கு முன்னாடி போயிருந்த கார்த்திகேய சுவாமி இமயமலையில், அந்த இடத்துக்கு சிவபெருமான் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு முருகப்பெருமானை பார்க்க வராருன்ற ஒரு விஷயத்த சொன்னார். அது அவர் குருநாதர் அவருக்கு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இவங்க போய் அமாவாசை அன்னைக்கு அங்கே தவம் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு அபரீதமான தகவலை சொன்னார். இது வரைக்கும் நான் பௌர்ணமி தான் போயிருக்கேன். கண்டிப்பாக முருகப்பெருமான் ஆசையோட அமாவாசை அன்னைக்கு நிச்சயமாக அங்கே போய் தங்குவேன்னு நம்புகிறேன். இந்த இடத்துல இந்த காணொலியை பதிவு பண்ணி சொல்கிறது நம்ம தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது முருகப்பெருமான் அருளோட இது எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை. இந்த இடத்துக்கு வரணும் முயற்சி பண்ணுறவங்க கண்டிப்பாக க லோக்கல் கைடு இல்லாமல் வராதிங்க. இங்கே கமல்னு சொல்லி நம்ம ஒருத்தர் கூப்பிட்டு வந்தார். அவர் தான். அவரோட ஃபோன் நம்பரும் நான் பதிவு பண்ணுறேன், பாருங்கள். எனக்கு பெரிய ஆத்ம திருப்தி என்னன்னா, இங்கே பாபாஜி கே உங்களுக்கு காட்டும்போது அங்கே வேலு இருந்த வந்து பெரிய சந்தோஷம். முருகர் நம்மளுக்கு எல்லா இடத்துலையும் பயணிக்காருன்னு சொல்லி இன்னும் நிறைய இடம் இருக்குது, கண்டிப்பாக பதிவு செய்கிறேன். அடுத்த காணொலியில் பார்ப்பீங்க. எல்லா புகழும் முருகனுக்கே. நன்றி.